என் இனிய நண்பன், என் மாணவன், என் வாழ்க்கையில் பாதியை அவனோடு அரவணைத்த காலம் பொற்காலம். எது பேசினாலும் அறிவுபூர்வமாக தான் பேசுவார். ஆனால் நகைச்சுவை என்றென்றும் கலந்திருக்கும். நான் எப்படி சொல்கிறது, காலையில் வெகுளித்தனமாக ஃபோன் பண்ணுவான், என்னென்னமோ பேசுவார். ஆனால் ஒருபோதும் அந்த வார்த்தையில், அவருடைய பேச்சில் ஒரு அறியாமையும் ஒரு வெகுளித்தனமும் இருப்பது நன்கு அறிவேன். எது சொன்னாலும் கேட்டுக்குவார். ஆனால் அவருக்கு தேவையானதெல்லாம் கேட்டு வாங்குவார். அறிவார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லுவார். எனக்கே வந்து யூடியூப்பில் நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்தது. எடிட்டிங் வீடியோஸ் எல்லாம் எப்படி எடிட் பண்ணணும், போகணும், எப்படி வாய்ஸ் ஆட் பண்ணணும், எப்படி ஃபோட்டோஸ் எல்லாம் ஆட் பண்ணணும், எல்லாமே வந்து நிறைய வந்து சொல்லி கொடுத்தது சாம் தான். இன்றைக்கி வீடியோஸ் எல்லாம் இவ்வளோ கிளியராக போடுறேன்னாக்கா சாமுடைய டெக்னிக் எனக்கு மேலே. ஃபோட்டோகிராஃபி படிச்சிருந்தாலும் இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் வந்து வீடியோ போடுற சாஃப்ட்வேர்ஸ் வந்து எனக்கு அதிகமாக தெரியாது. இதெல்லாம் சொல்லி கொடுத்தது சாம் தான். சாமை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.